சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் கை நல்லா கழுவுறோம். இது எதுக்காக அப்படின்னா கையில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து சுத்தமாக வயிற்றுக்குள்ளே போகும். தூங்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் மேலே தண்ணி தெளிச்சுக்கின்னு என்ன வர டக்குன்னு முழிச்சுக்காரு. இப்போ இந்த காலத்தில் நிறைய பேருக்கு கல்லீரல் ஃபங்க்ஷனே ஆகிறது இல்லை. அப்படி நம்மளுடைய தமிழ் மரபுப்படி ஸ்பூன்ல சாப்பிடக்கூடாது. டீட்டெயிலுமே ஒரு உணவை தொட்ட உடனே கம்ப்ளீட் டீட்டெயில் என்னோட ஸ்கேனர், இதுல எல்லாமே ஸ்கேனர் தான். இது ஸ்கேன் பண்ணி மூளைக்கு அனுப்பிச்சு நம்ம கையில சாப்பிட்றதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அறிவியல் இருக்கு அப்படின்னு உண்மையாலுமே இருக்கு. சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாறு வச்சிருக்கோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்மெல்லாம் கை நல்லா கழுவுறோம். இது எதுக்காக அப்படின்னா கையில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாம் போயிடும். இப்போ சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பாடு வந்து சுத்தமாக வயிற்றுக்குள்ளே போகும். அதுக்காகலாம் இல்லை, இந்த கைக்கு வந்து இந்த மூளைக்கு ஒரு தகவல் அனுப்புது. அதாவது நான் இப்போ சாப்பிட போகிறேன், தூங்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் மேலே தண்ணி தெளிச்சுக்கின்னு என்ன வர டக்குன்னு முழிச்சுக்காரு. அந்த வேலையை செய்யறதுக்கு தான் நம்ம கையிலேயே அலம்புறோம். நீங்கள் பழைய படங்கள், பாரதி ராஜா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கை கால் முகம் அலம்பிட்டு வாங்க சாப்பிடலாம். அப்போ ப்ராப்பராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கை காலு முகம். இப்போ இந்த காலத்தில் நிறைய பேருக்கு கல்லீரல் ஃபங்க்ஷனே ஆகிறது இல்லை. அப்படி ஆகாதவங்களுக்குலாம் நீங்கள் சித்தா டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா அவர் தெளிவாக சொல்லுவார், சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை காலெல்லாம் கழுவுங்க, முடிஞ்ச முகமே கழுவிட்டு போய் சாப்பிடுங்க. எதற்காக அப்படின்னா இப்போ நான் சாப்பிட போகிறேன், நம்மளுடைய தமிழ் மரபுப்படி ஸ்பூனில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நான் கையில் ஒரு பொருளை தொட்ட உடனே அது எவ்வளோ ஹார்ட்னஸ்ன்னு என் கைக்கு தெரிஞ்சிடும். இதை எப்படி மெல்லணும் அப்படிங்கிற தகவல் இந்த கை மூலியமா இந்த போயிடும். ஒரு பொருளை தொட்டனே அது ஹார்டாக இருக்குதுன்னா என் பல்லு ப்ரிப்பேர் ஆயிரும். தொட்ட உடனே அது சாஃப்டாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி என் பல்லு ப்ரிப்பேர் ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி எனர்ஜி இங்கே ப்ரிப்பேர் ஆயிரும். அப்போ கையில் எடுத்தோடனே இப்போ அது ட்ரையாக இருக்கா இல்லை சொத சொதன்னு இருக்கா, இது எல்லா டீட்டெயிலுமே ஒரு உணவை தொட்ட உடனே கம்ப்ளீட் டீட்டெயில் என்னோட ஸ்கேனர், இதுல எல்லாமே ஸ்கேனர் தான். இது ஸ்கேன் பண்ணி மூளைக்கு அனுப்பிச்சு இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி உமிழ்நீர் சுரக்கிறதுக்கு வாய்க்கு இங்கே எல்லா கமெண்ட்டும் போயிடும். இதுவே நான் ஒரு மெட்டல்ல தூக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன தூக்குனேனே தெரியாது. இப்போ இந்த கண்ணுக்கு தான் இங்கே அதிக வேலை. இந்த கண்ணு பார்க்கும், இந்த சாப்பாடு இதுல குழம்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதான் இதை போய் இப்போ லேட்டாக அந்த கமெண்ட் இந்த வாய்க்கு வரும். இப்போ உமிழ்நீர் சுரக்க லேட் ஆகும். அதனாலதான் சொன்னாங்க ஸ்பூன்ல சாப்பிடாதீங்க. நீங்க என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கீங்களா நம்ம கையில சாப்பிட்றதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அறிவியல் இருக்கு அப்படின்னு? உண்மையாலுமே இருக்கு. நாம இதையும் கண்டுபிடிச்சு அதை ஒரு பிளேட்ல சாப்பிடக்கூடாது, வாழை இலையில தான் சாப்பிடணும். அந்த வாழை இலையை கழுவணும் ப்ராப்பரா. எத்தனையோ இலை இருக்குது, நாம ஏன் வாழை இலையை தேர்வு பண்ணணும்?
வாழை இலையில சூடா சாப்பிடணும் அப்படிங்கிற அளவுக்கு நாம கிட்டத்தட்ட சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாறு வச்சிருக்கோம். நீங்க இப்ப நான் இருக்கிறது வந்து ஈரோடு பகுதி. இந்த பகுதிகளில் வந்து புளிக்குழம்பே வைக்க மாட்டாங்க. உண்மைதான். எங்க யாருக்குமே இந்த ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்காரங்களுக்கெல்லாம் புளிக்குழம்பு வைக்க தெரியாது. அவ்வளவு நாங்க நல்லா வைக்க மாட்டோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? புளிக்குழம்புன்னு ஒருத்தர் மனுஷனுக்கு எப்ப தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அந்த குழம்பு நாலு நாளைக்கு கெடாம இருக்கணும், நான் இந்த குழம்பை கேரி பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த மனிதனுக்கு மட்டும்தான் புளிக்குழம்புன்னு ஒண்ணு தேவைப்பட்டதே ஒழிய, நான் காலையில சாப்பாடு செய்யறேன், சாயந்தரம் சாப்பிட்டுட்டு நைட்டு நான் தூங்கிடுவேன், நான் எங்கேயுமே டிராவல் பண்ணல அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு இந்த புளிங்கிற ஒரு விஷயமே தேவைப்படாம இருந்துச்சு. ஒரு உணவை வச்சு இந்த மனுஷன் நாடோடியா வாழ்ந்தானா அதே இடத்துல வாழ்ந்தானா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு சப்பாத்தி நான் எங்க வேணாலும் எடுத்துட்டு டிராவல் பண்ணலாம். அப்ப சப்பாத்தி சாப்பிட்டவங்க எல்லாரும் நாடோடிகளா வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு மெசொப்பொத்தாமிய நாகரிகத்திலேயே வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் சொல்லியிருக்காங்க. லேட்டரா கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த அரிசி சாப்பாடு. இந்த அரிசி சாப்பாடு சாப்பிட்ட யாருமே டிராவல் பண்ணல. ஏன்? அதை நான் காலையில செஞ்சேன்னா சாயந்தரம் கெட்டுரும், இதை அடுத்த நாள்ல நான் சாப்பிட முடியாது அப்படிங்கிறப்ப நான் நாடோடியா வாழல அப்படிங்கிறத என்னுடைய உணவே இங்க ஊர்ஜிதப்படுத்துது. அப்ப நான் புளிக்குழம்பு வச்சேன் அப்படின்னா நான் இப்ப கடலுக்குள்ள டிராவல் பண்ண போறேன், நான் ரிட்டர்ன் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்துக்கு நான் வச்ச குழம்பு கெடாம இருக்கணும், அதை பாக்டீரியா அட்டாக் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா இப்பதான் இதுல நான் புளி சேர்க்க வேண்டிய கட்டாயம் வருது. இதை சேர்த்துன்னு இந்த சைடு இல்லை, நீங்க சவுத்துலயே கீழே இன்னும் சவுத் தமிழ்நாடுல இருக்கிறவங்க தான், இந்த கடலோர மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் புளிக்குழம்பு வந்து சூப்பரா வைக்க தெரியும். அவங்க ஒரு நாலு நாள் இல்லை, ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் அவங்க வச்ச குழம்பு எதுவுமே கெடாது. கடல் போயிட்டு அவங்க பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்பி வர வரைக்கும் இந்த உணவானது கெட்டே போகாது. அப்ப நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஒரு உணவுல புளி சேர்க்கிறது யாரு, சப்பாத்தி சாப்பிட்றவங்க யாரு, நான் காலையில செஞ்சு மத்தியானம் வேற சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றவங்க, இந்த உணவின் அடிப்படையிலேயே அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்களா போகலையாங்கிற ரகசியம் இந்த உணவுலயே இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி நீங்க கை கழுவுனா ninety nine point nine percentage கிருமிகள் செத்து போகும், ஒன் பர்சன்டேஜ் வந்து அழிக்க முடியாதுங்கிற ஒரு ஆடை பார்த்து கையை நல்லா சோப் போட்டு கழுவி, சானிடைசர் போட்டு கழுவி, எந்த கெமிக்கலும் நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆட் பண்ணக்கூடாது. அதுவாவது ஆமா தானே? நீங்க உண்மையாலுமே இல்லைங்க அழுக்கா இருக்குது அப்புறம் அழுக்கோடைய சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்னைக்காவது சிவகாசி போயிருந்தீங்கன்னா அந்த பட்டாசு தொழிற்சாலையில செய்யறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. சும்மா கையை அலம்பிட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கார வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்கள நீங்க பாருங்க, அந்த சிமெண்ட் எல்லாம் இந்த நகத்துல இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இருக்கும். பெயிண்ட் அடிக்கிறாங்க இல்லையா, அந்த பெயிண்ட் இந்த நகத்துல இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இருக்கும். சீமனையில வேலை செய்யறாங்களே, கெமிக்கல்ல வேலை செய்யறாங்களா, நான் திருப்பூர்காரன், டையிங்ல நாங்க அப்படியே கையை விட்டே தான் கலக்குவோம், அப்படியே தான் திரும்ப சாப்பிடுவோம். நாங்க சாப்பிடும் போதே இந்த கெமிக்கல் வாடை எங்க கையில அடிக்கும், அப்படியே தானே நாங்க சாப்பிட்டோம், எங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையே. சிவகாசியில் இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையே, பாரம்பரியம் இப்படியே சாப்பிட்டோமே. நீங்க விவசாயம் வயல்நிலையில வேலை செய்யும் போது அப்படி ப்ராப்பரால கையை கழுவி சுத்தமா சேரே இல்லாமலாம் சாப்பிட முடியாது. அப்படியே அழுக்கோட தான் சாப்பிட்டாங்க. இன்னைக்கு தான் இந்த ப்ராடக்ட் எல்லாம் சேல் பண்ணணுங்கிறங்காண்டி தான் உங்க மூளையை மழுங்கடிக்கிறாங்களே தவிர, நீங்க கையை கழுவாம சாப்பிட்டா இந்த கிருமியெல்லாம் வயிற்றுக்குள்ள போயிடும், அது வந்து பாய்சன் பண்ணும். ஃபுட்டு தான் பாய்சன் ஆகுமே ஒழிய இந்த அழுக்குகளை எல்லாம் சரி பண்ணக்கூடிய பாக்டீரியா கடவுள் டிஃபால்ட்டாவே இந்த வயிற்றுக்குள்ள வச்சிருக்கான். நீங்க இந்த பூமியிலிருந்து மண்ணை எடுத்து சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. உண்மை. மண்ணை சாப்பிட்டீங்கன்னா அதை ஜீரணம் பண்ணும், இல்லை அப்படின்னு டிஸ்போஸ் பண்ணி வெளியே தள்ளிடும். இந்த ரெண்டு வேலையும் இந்த உடம்பு தண்ணும். இது உள்ளேயே போனா இது விஷமா மாறிடும் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அதை வாமிட் பண்ணிடும். டைஜஷனுக்கே அது கொண்டு போகாது. ஏன் அப்படின்னா இந்த பொருள் இன்னும் ரெண்டு மணி நேரம் தொடர்ந்து இந்த வயிற்றுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா இது விஷமா மாறிடும் அப்படிங்கன்னு இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே வாமிட் பண்ணும். அதுக்கு பேர் தான் ஃபுட் பாய்சன். பாய்சன்னா என்ன அப்படின்னா ஜீரணம் வந்து மூணு மணி நேரம் டைம் எடுத்துக்கும். ஆனா மூணு மணி நேரம் இதை உள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா இது பாய்சனா மாறிடும். அப்படி காம்பினேஷன் இருக்கக்கூடிய உணவை என்ன பண்ணும் அப்படின்னா வாமிட் பண்ணிடும். இப்ப புரிஞ்சுட்டீங்களா இந்த உடம்பு எப்படி வேலை செய்யுதுன்னு? அதனால நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறதுங்கிறது இந்த ஜெம்ஸ் அழிக்கிறதுக்காகலாம் இல்லை. இந்த உணர்ச்சிகள் இங்கிருந்து உணர்ச்சிகள் இந்த மூளைக்கு கடத்தப்படுகிறது. கை கால் கழுவுங்க, முகம் கழுவிட்டு சாப்பிடுங்க, கல்லீரல் வந்து ஃபாஸ்டா ஃபங்க்ஷன் ஆகும். ஒரு மனுஷனோட கல்லீரல் வந்து எழுநூறுக்கும் அதிகமான வேலைகளை செய்யுது. ஹெவி லோடு. இதை வந்து கழுதைக்கு ஒப்பிடுவாங்க, சரிங்களா? கழுதை வந்து எவ்வளவு வேணாலும் பொதி சுமக்கும். ஒன்ஸ் படுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கழுதை எந்திரிக்காது. குதிரை தான் எந்திரிக்கும், கழுதை எந்திரிக்காது. இதை வைரமுத்து அவர்களே கவிதைகள்ல ஒப்பீடு செய்வார். அதனால ஒன்ஸ் கல்லீரல் கெட்டு போச்சு அப்படின்னா ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஹார்ட்னா ஹார்ட் ஒரு வேலை தான் செய்யுது, லங்ஸ்னா லங்ஸ் ஒரு வேலை தான் செய்யுது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை மட்டும்தான் செய்யும். எழுநூறு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு கல்லீரலை தவிர வேற இல்லை. எந்த பகுதிக்கு ஹார்மோன் குறைபட்டாலும் இங்க இருந்து தான் நீங்க உற்பத்தி பண்ணி மூளைக்கு அனுப்பணும். மூளைக்கு ஹார்மோன் பத்தலனாலும் எங்க இருந்து தான் அதுக்கான என்சைமை சுரக்க வைக்கணும்? கல்லீரல்ல இருந்து தான் சப்ளை ஆகும். அப்ப நீங்க அதிகமா பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆள் உங்க கல்லீரல். அவரை நீங்க உயிரோட வச்சுக்கணும் அப்படின்னா அந்த கையை முதல்ல கழுவணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடின்னு இல்லை, அடிக்கடி நீங்க கை கழுவுறீங்க அப்படின்னா உமிழ்நீர் வந்து உங்களுக்கு அதிகமா சுரக்கும். இந்த உமிழ்நீர் மூலம்தான் உங்களுக்கான அந்த எதிர்ப்பு சக்தியே உருவாகும். நீங்க எவ்வளோ சாப்பிட்றீங்க, அதுக்கான எவ்வளோ உமிழ்நீர் சுரக்கணும், நீங்க என்ன ட்ரை ஐட்டம் சாப்பிட்டீங்க, அதை எப்படி கூல் பண்ணணும், அது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணக்கூடியவர் இந்த கல்லீரல். அதனால கை கழுவும் போது சோப் போட்டு கழுவுறீங்களாங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. இந்த அளவுக்கு ப்ராப்பரா புரிஞ்சு கை கழுவுனீங்களா அப்படிங்கிறதான் முக்கியம். kelakkiyarsiddhar நமோ நமக.